Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஷோக்காக கிளம்பிட்டுருக்கேன். ஜீ தமிழில் வள்ளியின் வேலைன்னு சொல்லிட்டு ஒரு புது சீரியல் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் எபிசோட் வந்து எடுக்கிறாங்க. எங்கே அப்படின்னா எங்கள் இவிபியில் தான். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்பி ரெடி ஆகிட்டேன். காலைல தேவேஷை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆட்டோவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துருச்சு. அவருமே காலையிலே ஆஃபீஸ் போயிட்டார். ஏன்னா ஸ்ரதனை வந்து 2 மணி வரைக்கும் அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. 2 மணிக்கு மேலே அவனை பார்த்துக்கணும் அப்படின்றதுனால அவர் 6 o'clock போனால் தான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு 2:30 மணிக்கு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இவிபி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு எப்படியும் ஒரு 45 மினிட்ஸாவது வந்து ஆகும். ரேப்பிடோ போட்டுட்டு வெயிட் பண்ண வரவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கு ஆட்டோவே வந்து கிடச்சிது. எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டூ வீலரில் போகிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காருமே ஓரளவுக்கு, கார் இல்லை ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் காரில் போகிறது சுத்தமாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. தேவேஷோட ஸ்கூலை க்ராஸ் பண்ணி தான் நான் வந்து போனேன். போகும்போது ஏன்னா காலைல தேவேஷை சரியாக என்னால் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி கூட அனுப்ப முடியல. அவனாவே தானாக ரெடியாகி தான் ஸ்கூலுக்கு வந்து போனான். நான் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒரு 7:50க்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து வந்து கிளம்பிட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பெருசாக டிராஃபிக் வந்து கிடையாது. போகும்போதே கேட்டேன், அண்ணா எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஷூட்டிங் வந்து 8:30க்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படியும் லேட்டு தான் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் சரி நம்ம கரெக்ட் டைமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டேன். இவிபி போய் ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஆகுது. அப்போது அதிர்ஷ்டலக்ஷ்மி அந்த மாதிரி ஷோஸ்க்கெல்லாம் வந்து நான் போயிருக்கேன். பட் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்து போகிறேன். இவிபி செட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேறு மாதிரி அப்படியே மாறி தான் வந்து இருந்துச்சு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி ஷோஸாக இருக்கட்டும், ஜீ தமிழ் ஷோஸாக இருக்கட்டும், பிக் பாஸ் எல்லாமே வந்து இங்கே தான் வந்து ஷூட் பண்ணுவாங்க. இங்கே வந்து எனக்கு போகும்போது சுத்தமாக எனக்கு அடையாளமே தெரியல, யார் வந்திருக்காங்க இல்லை எதுவுமே வந்து தெரியல. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இடம் கண்டுபிடிச்சி நான் வந்து செட்டுக்கு வந்து போயிட்டேன். போயிட்டு அங்கே என் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட்க்கு வந்து கால் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்களுமே பார்த்துட்டு, அக்கா நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் இப்படியே வந்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக நானுமே வந்து லொக்கேஷன் போயிட்டு உள்ளே வந்து போய் ஆல் செட் ஆயாச்சு. நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் தான் வந்து வந்திருந்தாங்க. சரி நம்ம வந்து மேக்கப் போட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் இருந்து காலையில் வீடியோஸ்லாம் எடுத்திருப்பேன்ல, அதனால வெறும் பவுடர் மட்டும்தான் போட்டிருந்தேன். இருந்தாலும் வெட் டிஷ்யூ வச்சு ஃபுல்லாகவே வந்து தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தொடச்சிட்ருக்கேன். காலையிலே வந்து கேட்டுட்டேன், எத்தனை மணிக்கு ஷோ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டப்போ கொஞ்சம் டிலே ஆகும், 12:30க்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும் போதே மணி வந்து 8:30 தான். எனக்கு என்னென்னா மேக்கப் போட்டு நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா வந்து எப்போ கூப்பிட்டாலும் நம்ம வந்து போயிடலாம். எந்த ஷூட்டிங் போனாலும் நான் அப்படி தான் வந்து ரெடி ஆவேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி இட்லி இடியாப்பம் தான் வந்து இருந்துச்சு. சரி மேக்கப் இருந்த பவுடரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, லிப்ஸ்டிக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து 12:30 சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 o'clock மேலே வந்து ஆகிடும் ஷூட்டிங் வந்து வைக்கிறதுக்கு. அதனால் ஏன் இப்போவே மேக்கப் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு என்னென்னா நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால சரி காஸ்டியூம்லாம் கூட அப்புறமா சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு தான் நானுமே வந்து இருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் ஷூட்டுக்கு வந்து மேக்கப்போட ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து ப்ரைமர் வந்து ஆப் போட்டிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் நம்ம எப்படி நம்மளோட விருப்பப்படி போட்டுக்கலாம். ஆக்சுவலாக மேக்கப் அண்ணாவும் வந்து இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு எப்போவுமே நான் மேக்கப் போடுறது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து எனக்கு செல்ஃப் மேக்கப் தான் வந்து போட்டுப்பேன். சாரீ மாற்றிடுறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க ஹேர் டூ பண்ணுறதுக்கு. எனக்கு எப்போவுமே மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் டூ பண்ணால் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால இல்லை நானே வந்து ஃபஸ்ட்டு மேக்கப் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணல, இதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு பிளெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இப்போல்லாம். அதனால் ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஹெவியாக மேக்கப் வந்து போட்டு, அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டிக்குமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்து எடுத்திருந்தேன். ஃபுல்லாகவே மேட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடரும் வந்து போட்டுட்டேன். ஐஷேடோ வந்து பட் சாரிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டார்க்காக தான் வந்து போட்டிருந்தேன். கொஞ்சம் கிளிட்டரிங் மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போட்டு நான் வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்ததாக வழக்கம் போல் நம்ம எப்படி லிப்ஸ்டிக் போடுவோமோ லிப்ஸ்டிக், ஐப்ரோ பென்சில், அதுக்கப்புறம் ஐலைனர் இதுதான் வந்து வச்சுருந்தேன். ப்ளஷ் கொஞ்சம் போட்டிருந்தேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு நான் வந்து ஃபைனலாக வந்து ரெடி ஆகிட்டேன். கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி யாருமே ரெடி ஆகலை, நம்ம மட்டும் ரெடியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அம்மா கேரக்டர் பண்ணுறவங்க வந்து ரெடியாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து மேக்கப் மட்டும் முடிச்சுட்டு சரி ஹேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காயவே இல்லை. ஏன்னா காலையில் ஹேர் வாஷ் பண்ணி அப்படியே சும்மா கிளிப் மட்டும் போட்டிருந்தேன். மேக்கப் இப்போ பார்க்க கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். பட் சாரியெல்லாம் கட்டிட்டு ஃபுல்லாக டச்சப் பண்ணிவிட்டு ஒரு தடவை போகும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்குள்ளே மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து ரெடியாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே போய் சாரீ மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஷோஸில். இன்றைக்கி வந்து டெலிகாஸ்ட் வந்து ஆயிடுச்சு. நிறைய பேர் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்து அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போ ஹேர் டூ மட்டும்தான் பண்ணணும். ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா வந்து வந்துட்டாங்க. என்ன ஹேர் டூ பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் ஹோம்லியாக இருக்க மாதிரி ஹேர் டூ பண்ணி நான் கொஞ்சம் ஹோம்லியாக இருக்க மாதிரி ரெடி ஆனால் எனக்கு பர்சனலாகவே வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் போடுறவான்னு கேட்டாங்க. ஹேர் வந்து காஞ்சிருச்சு. நான் வெறும் கிரிம்பிங் மட்டும் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஹேர் டூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹேர் வந்து ரொம்ப நேரம் கலையாமல் ஸ்டே இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. அதனால் க்ரிம்ப் பண்ண சொல்லியிருந்தேன். அவங்களுமே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர்லாம் எடுத்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் டைம் தான் வந்து எடுக்கும். இது வந்து இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஹேரெல்லாம் திரும்ப வந்து மறுபடியும் செட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் வந்து இருக்கும். இருந்தாலும் ஃபங்க்ஷனில் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், அந்த லுக் வந்து நல்லா இருக்கணும் கேமராவில் அப்படின்றதுக்காக லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து எனக்கு வந்து பண்ணி விட்டுருந்தாங்க. ரொம்பவே வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. நான் ஃப்ரண்ட்டில் வந்து ட்விஸ்ட் வச்சு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அவங்களுமே வந்து பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா மொத்தம் வந்து 5, 6 ஆர்டிஸ்ட் வந்து இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சிக்கு எடுத்து பண்ணும்போது தான் நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் வேறு ஆப்ஷன் வந்து கிடையாது. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு வந்து நம்ம கேட்குற அந்த பஃப் வந்து வரும் அப்படின்றதுனால தான் அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நடுவில் நடுவில் வேறு அசிஸ்டன்ட் அண்ணா வேறு வந்து வந்து எல்லா திங்ஸையும் வந்து எடுத்துகிட்டு வந்து போயிட்டு இருந்தார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூவுமே வந்து ரொம்ப நல்லா வந்துருச்சு. நானுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிட்டேன். 12:30க்கு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 11:30க்கெல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் சும்மா தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து ஹேர் டூ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். கேட்டாங்க லூஸ் ஹேரே விட்டுறவான்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா எப்படியும் லேட் ஆகும் ஷூட் முடியறதுக்கு, அதுக்குள்ளே ஹேர் வந்து ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்றதுனால இல்லைக்கா நீங்கள் வந்து பின்னியே வந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பூ வந்து பார்த்திங்கன்னா அங்கே மற்றவங்களாம் கேட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே வழக்கமாக நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எடுத்துகிட்டு போவோம்ல, அதே மாதிரி அதுதான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் எல்லாருமே வந்து கேட்டாங்க, இது ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்குது, தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, நைட்டு நான் ஷூட் முடிச்சுட்டு வரும்போது ஒரு அக்கா கேட்டாங்க, மீனா அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, தேவி உன் பூ வாடவே இல்லை, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா இது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிஜமாவே அது ஒரிஜினல் பூ மாதிரியே பிச்சு பூ மாதிரியே தான் வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தடவை டச்சப் மட்டும் பண்ணிவிட்டு வர சொல்லிட்டாங்க. எல்லோரும் வந்து ஸ்டுடியோக்கு வந்து வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து பக்கத்துலேயே தான் வந்து ஸ்டுடியோ. ஃபைனலாக நான் இப்படி தான் வந்து ரெடி ஆயிருந்தேன். ஒரு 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 ஹாரம் மட்டும் போட்டுட்டு ஒரு ஜிம்கா வந்து போட்டிருந்தேன். இதான் வந்து செட்டு. ஆக்சுவலாக ஜீ தமிழ் அந்த ஷோ நடந்த செட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. நானுமே வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு ஷோஸ்க்கு போகிறதுனால எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எப்படி இருக்கும்னு கொஞ்சம் பயமாகவும் வந்து இருந்துச்சு. நான் வந்து ரெடியாகி உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ரிஹர்சல் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. நமக்கு டான்ஸ் எல்லாம் வராது. கேட்டாங்க, இல்லை சார் எனக்கு டான்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அமைதியாக வந்து உட்காந்துட்டேன். அவங்க வந்து ரிஹர்சல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா 12:30 கிட்ட ஆகிடுச்சு. நீங்கள் போய் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு வந்துடுங்க, சாரி லஞ்ச் வந்து சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி யாருமே வராமல் நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் தம்பி தான் வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். இவர் சார் தான் வந்து ஃபாதர் கேரக்டர் வந்து பண்ணுறாரு. இவரை நீங்கள் நிறைய சீரியல்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரிஹர்சலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. நாங்கள் போய் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ரிஹர்சல்ஸ் தான் வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருந்தாங்க. ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆல்மோஸ்ட் ஒரு 4:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் காலைல 7 o'clock location வந்து போயிருந்தேன். சரி இவங்க ரிஹர்சல்லாம் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருந்துச்சு. நான் வந்து ஃபாஸ்டிங் அப்போ இருந்ததுனால முருகருக்கு வேண்டான்னு சொல்லிட்டு வெறும் வெஜ் மட்டும் சாப்பிட்டேன். அர்ச்சனா மேம் தான் வந்து ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்குமே ரொம்ப என்டர்டெய்னாக தான் வந்து இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோ ஸ்டார்ட் பண்ணி சுண்டல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் வந்து கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருந்தாங்க. அப்போ போனதோட சரி. அதுக்கப்புறம் நானுமே வந்து உட்காந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து டைம் கரெக்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9:50 இருக்கும். 9:50 ஆகிடுச்சு. முடியும் முடியும்னு பார்த்தா முடியவே இல்லை. 8 மணிக்கெலாம் ஹீரோவும் ஹீரோயினும் கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கும்போது மேடம் இனிமேல் தான் உங்களுக்கு ஷூட்டிங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9:50க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. சரி நீங்கள் வெளியில் போய் சாப்பிட வேண்டாம், நானே உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் இங்கேயே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றோம், நீங்கள் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இட்லியும் அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவியெல்லாம் இருந்துச்சு. நான் வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன் அப்படின்றதுனால தக்காளி தொக்கு வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு ஸ்பூன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். அதுக்குள்ளே மறுபடியும் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் ஆனால் மேக்ஸிமம் யாருமே வரல. எல்லோரும் பாதி பேர் வெளியில் சாப்பிட்றதுக்காக வந்து போயிட்டாங்க. சரி நம்ம கொடுத்ததை வந்து இங்கேயே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். காலையில் போனது ஈவினிங் நைட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரொம்ப டயர்டாகிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஷோ முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 2:30 இருக்கும் நைட்டு. நான் வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக மணி வந்து 3:30 கிட்ட ஆகிடுச்சு. ரொம்ப டயர்டாயிட்டேன். அன்னைக்கு வந்து எனக்கு மேபி அது உட்காந்துட்டே இருந்ததா இல்லை அந்த ஏசியில் இருந்ததான்னு தெரியல. அதனால தான் ஹீட் ஆகி கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டியே வந்திருக்கு. எப்போ முடியும், எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபைனலாக வந்து இருந்துச்சு. ஷோஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஃபைனலாக முடிச்சுட்டு நான் அங்கேருந்து கிளம்பும்போது 2:30. அவங்களே வந்து கேபெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. அன்றைக்கி டே வந்து எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அன்றைக்கி டே இல்லை, அது நெக்ஸ்ட் டேவே வந்து ஆயிடுச்சு. இப்படி தான் அந்த ஷோவோட டே வந்து எனக்கு வந்து போச்சு. கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு வந்து லாங் வீடியோ வந்து போட முடியாது, ஷூட்டிங் இருக்குது. அதனால் நாளை மறுநாள் வந்து கண்டிப்பாக லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வள்ளியின் வேலன் சீரியல் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. இதே சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. மறுபடியும் இன்னொரு vlogல வந்து பார்க்குறேன். Thank you.